நண்பர்களுக்கு வணக்கம். ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான பொருள் பார்த்திங்கன்னா, ஆடி மாதம் நம்ம எந்த செடி, எந்த கொடி காய்கறிகள், எந்த செடிகளும் நம்ம நடும்போது அந்த செடியோட முளைப்பு திறனும் அந்த செடியோட நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்கும். காரணம் கேட்டிங்கன்னா, ஆடி மாதத்துலேருந்து இங்கிலீஷ் மாதத்தில் ஜனவரி பிப்ரவரி வரைக்கும் நல்ல ஒரு மழை வரும். ஸோ மழையில் வந்து எந்த பூச்சி தாக்குதலும் இருக்காது. ரிப்பீட்டடாக மழை பேஞ்சிட்டே இருக்கும்போது செடியில் இருக்க பூச்சிகள் எல்லாமே போயிட்டே இருக்கும். அதனால தான் ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவில் போன வருஷம் இதே நாள் ஆடி 18 அன்னைக்கு நம்ம வந்து கீழே, அதாவது நம்ம மாடி தோட்டத்தில் போடாமல் கீழே கிரவுண்டில் ஒரு இடம் இருக்குது, 10க்கு 10 இடம் இருக்குது. அதில் வந்து நம்ம வந்து பீக்கங்காய் விதைச்சிருந்தோம். அதில் ஒரு நல்ல அறுவடை இருந்தது. இப்போ அதே மாதிரி இப்போ மாடியில் ஆரம்பிக்கலாம். இப்போ கீழே கிரவுண்டில் இடம் இல்லை, ஸோ அதனால் மாடியில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 2 நாளாக உடம்பு சரியில்லைங்க. உடம்பு சரியில்லாமல் நான் கீழே ரெஸ்ட் எடுத்துகிட்டே இருந்தேன். உனக்கு உடம்பு சரியில்லைன்னா எனக்கு என்னப்பா, வந்து எனக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க அப்படின்னு மேலே இருக்க செடிக்கெல்லாம் கத்துறது காங்கிரீட்டை தாண்டி காதில் வந்து விழுந்துச்சு. சரி என்னாலும் பரவாயில்ல மாடிக்கு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி வந்துட்டோம். இதில் பார்த்திங்கன்னா இப்போ பழைய மண் எடுத்திருக்கோம். பழைய மண்ணை கொட்டி வச்சு ஆல்ரெடி நம்ம வீட்டில் இருந்த உரம் எல்லாமே இதில் எப்படி ஆட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் இருக்கும். ஃபஸ்ட்டு கீழே வந்து மட்டை போட்டதுக்கான காரணம் வந்து தண்ணி லீக்கேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு. செகண்ட் வந்து மண்புழு உரங்கள், மண்புழுவெல்லாம் இருந்துச்சுன்னா அதில் போய் தங்கிக்கும். ஏன்னா இதுக்கப்புறம் தான் நம்ம மண்புழு உரம் கொடுக்க போகிறோம். ஸோ இது கடைசியாக கொடுக்கும்போது அந்த மண்புழுக்கள்லாம் அந்த மட்டையில் போய் நல்லா தங்கிக்கும். செகண்ட் வந்து மண்ணை கொட்டிட்டு காய்ஞ்ச இலைகள் அந்த மாதிரியெல்லாம் போட்டிருந்தேன். தேர்டு மறுபடியும் காய்ந்த இலைகள்லாம் போட்டு இப்போ மறுபடியும் மண்ணை போட்டு முட்டை ஓடும் சாம்பலும் களை செடிகள்லாம் எரித்து நம்ம சாம்பலாக ரெடி பண்ணி வச்சுருப்போம்னு சொல்லி ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருந்தோம். அந்த சாம்பலையும் முட்டை ஓடுகளையும் இதில் ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கடுத்து மூணாவது லேயராக மறுபடியும் அதே மண்ணை தான் ஆட் பண்ணுறோம், புது மண் ஆட் பண்ணலிங்க. இது ஒரு லேயராக போட்டு நம்ம ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் பரப்பி விட்ற மாதிரி இருக்கும். ஃபோர்த் லேயர் இந்த முருங்கை மரம் தாங்க. என்னடா முருங்கை மரம்னு சொல்கிறான்னு பார்க்காதீங்க. ஆல்ரெடி இந்த முருங்கை மரத்தில் இருக்க இலைகளும் தலைகளும் நம்ம உர மேலாண்மைக்கு நிறையா விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். சம்மர் சீசனில் வெயில் அதிகமாக அடிக்கும்போது இந்த காய்ந்த இலைகளும் பூக்களும் வந்து நிறையா உதிரும். அதில் நம்ம மாடி மேலே விழுகிறத மட்டும் நம்ம கூட்டி கலெக்ட் பண்ணி ஒரு பக்கெட்டில் போட்டு நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுக்குவோம். இந்த மாதிரி மண் கலவையை ரெடி பண்ணும்போது, இல்லை காஞ்சதுக்கப்புறம் அந்த பூக்களும் இலைகளும் காஞ்சதுக்கப்புறம் பவுடர் ஆக்கி செடிகளுக்கு நம்ம கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். இப்போ ரீசெண்டாக ஒரு 2 டேஸாக நம்ம இதை வந்து கலெக்ட் பண்ணவே இல்லைங்க. ஸோ கலெக்ட் பண்ணி இதையும் கூட்டி நம்ம ஃபோர்த் லேயராக ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி முருங்கை மரத்தோட இலைகளையும் பூக்களையும் நான் அதிகமாக யூஸ் பண்ணும்போது அறுவடை ஈல்டு அதிகமாக இருக்குங்க. செடியிலேருந்து வர பழங்களாகட்டும் காய்கறிகளாகட்டும் எல்லாமே நல்லா சுவையாக இருக்கும். இதே மரத்தோட பூக்களையும் இலைகளையும் காய வச்சு பவுடராக்கி போன வருஷம் வந்து நம்ம செடிகளுக்கு கொடுத்துருந்தோம். போன வருஷத்தில் பீக்கங்காய் செடியோட வீடியோவை பாருங்கள். புதுசாக பண்ணுற எனக்கு வந்து பெரிய ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து மாடி தோட்டத்தில் ஆரம்பித்தோம். ஒரு 2லேருந்து 3 விதைகள் தான் நட்டோம். அது அந்த கொடி வந்து அந்த செடி வந்து இவ்வளோ பெரிய கொடியாக பரவும் அப்படிங்கிறது வந்து முதல் ஆச்சரியம். இன்னொன்று வந்து அது அவ்வளோ அறுவடை எடுக்க முடியுமா அப்படிங்கிறது ரெண்டாவது ஆச்சரியம். முடிஞ்சது முடிஞ்சுங்க. 2024 முடிஞ்சு 2025 தொடங்கி அதுவும் முடிய போகுது. இந்த 2025 அந்த உரக்குழி ஆரம்பிக்கணும்னு புதுசாக ஆரம்பிச்சுங்க. இப்போ அந்த உரக்குழி தான் எங்கள் மாடி தோட்டத்தில் நிறைய இடத்துல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ அந்த உரக்குழியிலேருந்து ஒரு பக்கெட் அளவுக்கு காய்ந்த இலைகள் எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஆக்சுவலி இந்த உரக்குழியில் நம்ம என்னென்ன போடுவோம்னா, கிச்சனில் இருக்க வேஸ்டேஜ், அந்த தோல், வெங்காயத்தோல் இந்த மாதிரி எல்லாமே போடுவோம். சப்போஸ் ஏதாவது காய்கறிகள் ஏதாவது அழுகி போச்சுனாலும் அதுலேயும் போட்டுருவோம். செகண்ட் வந்து ஆப்போசிட், நம்ம வீட்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்க மரங்களில் இருக்க இலைகளும் கொண்டு வந்து அங்கே போடுவோம். நெல்லி மரத்தோட இலைகள் எல்லாத்தையுமே அதில் போடுவோம். தேர்டு வந்து நம்ம வீட்டிலேருந்து எரிக்கிற விறகுல இருக்க சாம்பல் எல்லாத்தையுமே அதில் தான் கொட்டுவோம். ஃபோர்த்து வந்து நம்ம மாடி தோட்டத்தில் களை செடிகள் எல்லாமே இருந்துச்சுன்னா வேரை கட் பண்ணி அந்த இலைகளை மட்டும் அதில் போடுவோம். ஸோ இது எல்லாமே இருக்கிறதாங்க அது. ஆக்சுவலி அதுலேயே நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த முட்டை ஓடு எல்லாமே வந்து இதில் அந்த மாதிரி ஆட் பண்ணுறதை விடவும் அந்த உரக்குழியிலேயே எல்லா சத்துக்களுமே இருக்குது. பொதுவாகவே மாடி தோட்டம் வந்து வெயிட்லெஸ்ஸாக தாங்க நம்ம மாடி தோட்டமே ஆரம்பிக்கணும். மண் கலவை வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கணும். நம்ம மாடி தோட்டத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டப்பாவில் ஆக்சுவலி இது 50 லிட்டர் can. இந்த 50 லிட்டர் கேனில் ஒரு 60% வந்து காய்ந்த இலைகள் அந்த மாதிரி தாங்க இருக்குது. இப்போ அந்த இலைகளை போட்டு மண் ஒரு லேயர் போட்டாச்சு. அடுத்து முட்டை ஓடு ஒரு லேயர், சாம்பல் ஒரு லேயர் போட்டுக்கலாம். முட்டை ஓடும் சாம்பலும் போட்டதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு மண் வந்து ஒரு லேயர் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி இந்த முருங்கைப்பூவும் முருங்கை இலையும் நம்ம ஆட் பண்ணியிருந்தோம். பட் ஆனால் அது வந்து ஒரு 2 டேஸாக எடுத்தது மட்டும்தான் நம்ம அதில் போட்டோம். 2 டேஸாக கலெக்ட் பண்ணாது மட்டும்தான் எடுத்து போட்டோம். நான் ஒரு பக்கெட்டில் வந்து நிறையா சேர்த்து வச்சுருந்துருப்பேன் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அதை எடுத்து கொண்டு வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி போட்டது ஒரு கைப்பிடி தான் போட்டோம். இது வந்து டாப் லேயரு. டாப் லேயரில் நம்ம போடும்போது வந்து அதிகமாக சத்து மிகுந்த உரமாக நம்ம கொடுக்கணும். இது வந்து முருங்கைப்பூ முருங்கை இலையில வந்து ரொம்ப நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸோ செடி வந்து முளைச்சி வரும்போதே நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய சத்துக்களை வந்து ஸ்டார்டிங்லேயே கொடுக்கும். ஏன்னா அது நல்லா காஞ்சிருக்கனால சீக்கிரமாகவும் மக்கிரும்.
இந்த மாதிரி முருங்கை இலைகள், பூக்கள் இந்த மாதிரி அதிகமாக ஆட் பண்ணும்போது செடியோட வளர்ச்சியும் அதுலேருந்து காய்களும் பழங்களும் நல்ல ஒரு சுவையாக தரும். இப்போ முருங்கை இலைகளும் பூக்களும் எல்லாமே போட்டு கடைசி லேயரில் போட்டதுக்கப்புறம் மண்ணு தாங்க ஆட் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த விதத்துலேயும் ஒரு புது மண் அந்த மாதிரி எதுவுமே எடுக்கவே இல்லை. பழைய மண் தான் எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் நம்ம இப்போ என்னென்ன ஆட் பண்ணியிருக்கோம்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு கீழே வந்து ஃபஸ்ட் லேயராக வந்து மண்புழுக்காக நம்ம வந்து மட்டைகள் ஆட் பண்ணியிருக்கோம். மட்டைகள் எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா மண்புழுக்காக தாங்க. இப்போ நார்மலாக ஒரு பூமியில் அப்படிங்கும்போது மண்புழுக்கள் வந்து ஈரமான இடத்துக்கு போயிடும். மாடி தோட்டத்தில் நீங்கள் ஒரு பாட்டில் நீங்கள் மண்புழுக்கள்லாம் விடும்போது மண்புழு எங்கே இருக்கும்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி மட்டைகளை போய் அதுக்கு அடியால் போய் தங்கிக்கும். இப்போ இதில் பொதுவாக நம்ம என்னென்ன ஆட் பண்ணியிருக்கோம்னா மட்டைகள் ஃபஸ்ட்டு, அதுக்கடுத்து காய்ந்த இலைகள், சருகுகள், முட்டை ஓடு, சாம்பல் இந்த மாதிரி இருக்கிறத வச்சு தாங்க ஆட் பண்ணியிருக்கோம். மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் செலவு அதிகமாக பண்ணவே கூடாதுங்க. இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ரூபா கூட நான் எங்கேயுமே செலவு பண்ணியிருக்கவே மாட்டேன். இருக்கிறத வச்சு தான் எல்லாமே பண்ணியிருக்கேன். இன்னொன்று வெயிட்லெஸ்ஸாகவும் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லாமே பண்ணி முடித்ததுக்கப்புறம் அந்த மேலே டாப்லேருந்து கீழே பாட்டம் வரைக்கும் ஃபுல்லாக நனையிற அளவுக்கு ஒரு 2 பக்கெட் தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த பக்கெட் வந்து ஒரு 5 லிட்டர் can, ஓவராலாக ஒரு 10 லிட்டர் வந்து ஊற்றுறோம். இது மேலே டாப்லேருந்து கீழே பாட்டம் வரைக்கும் எல்லாமே நனைஞ்சிரும். மாடி தோட்டத்தில் மண் கலவை எந்த அளவுக்கு முக்கியமோ விதை தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப முக்கியங்க. புது விதைகளாக பயன்படுத்தாமல் ஆல்ரெடி ஒரு 3லேருந்து 4 மாதம் ஸ்டோர் பண்ண விதைகளாக யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஸ்டோர் பண்ண விதை தான் வந்து உங்களுக்கு வீரியமுள்ள விதைகளாக இருக்கும். ஏன்னா விதை உறக்கம்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. ஒரு விதை வந்து நீங்கள் ஒரு 3லேருந்து 4 மாதம் நீங்கள் வெயிட் பண்ணி நடவு செய்யும் போது அந்த விதையோட கருக்கள் வந்து நல்லா வளர்ச்சி ஆகிருக்கும். உள்ளே இருக்க விதையில் இருக்க எல்லா பகுதிகளும் நல்லா வளர்ச்சி பெற்றிருக்கும். நீங்கள் புதுசாக ஒரு விதை நடும்போதும் பழைய விதைகள் நடுறதுக்கும் நிறைய வித்தியாசங்க இருக்குது. இந்த விதை வந்து நான் ஏன் தண்ணியில் போட்டு பார்க்குறேன்னா, இப்போ இந்த விதை வந்து எல்லாமே ஹெல்த்தியாக இருக்குது. இல்லை அன்ஹெல்த்தியாக இருக்குன்னா விதை வந்து மிதக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி கூட செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த 5 விதையில் எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக 5ம் முளைச்சி வரும். குறைஞ்சது 4வது முளைச்சிட்டு வந்தாலும் கூட ஏதோ 2 செடி மட்டும்தான் வச்சு மெயின்டைன் பண்ணுவேன். மீதி 2 கட் பண்ணிடுவேன். ஏன்னா இந்த பாட் வந்து ரொம்ப பெரிய பாட் கிடையாது, 50 லிட்டர் can தான். ஸோ ஒரு அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வளர்க்க முடியும். 2 செடிகளாக வளர்ப்பேன். நீங்களும் இந்த ஆடிப்பட்டத்தில் என்ன புதுசாக ட்ரை பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.